ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ராகுவும் இசையும் பார்த்தோம்னா அவங்க வர்ஷினியை காப்பாற்றிருந்தாங்க. அடுத்து வந்து விஷால் வந்து அவங்க அவங்க வர்ஷினியை வந்து தூக்கிட்டு போனாங்களா, அந்த ரெண்டு பேரையும் பார்த்ததுமே டேய் யாருடா உங்களை வர்ஷினியை வந்து இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு போக சொன்னாங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா விஷாலோட தலையில் அவங்க ஸ்ரீஜா வந்து ஒரு கட்டையை வச்சு அடிச்சிருந்தாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் விஷாலை வந்து அவங்க ஒரு இடத்துல வந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, ராகுவும் இசையும் வந்து விஷாலை எப்படி காப்பாற்ற போறாங்க, என்ன நடக்க போறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராகுவும் இசையும் பார்த்தோம்னா அந்த காரில் உள்ள நம்பர் பிளேட்டையும் காரையும் வச்சு அவங்க கரெக்டாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அதே நேரத்தில் இங்கே விஷால் வந்து அவங்க எதிர்க்க ரூமுக்கு போகவும் அப்போ வந்து ரூமுக்குள்ளேருந்து தனியாக வரவும் உடனே பார்த்தோம்னா ஏதோ அசம்பாவிதம் உள்ள நடக்குது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து அந்த டோரை போட்டு அவங்க உடைக்கிறாங்க. அதே நேரத்தில் ராகவ் இசை அவங்களும் அங்கே வந்துருந்தாங்க. கரெக்டாக அவங்க டோரை உடச்சி பார்க்கும்போது அப்போ வந்து வர்ஷினியை அதில் தொங்கிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே அவங்க மூணு பேரும் அதிர்ச்சியாகி அவங்க வர்ஷினியை காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றினதுமே வர்ஷினியை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க வர்ஷினிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுமே வர்ஷினி கண்முடி ராகவும் இசையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்ன ஆச்சு, எப்படி நீங்க வந்துன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வர்ஷினி வந்து சொல்றாங்க, ராகவ் மொபைல்ல இருந்து இந்த மாதிரிக்கு ஒரு மெசேஜ் வந்தது, அதனால தான் நான் வந்து அந்த நேரத்தில் அங்கே போனேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே இசை அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராகவ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வேற யாரும் காரணம் கிடையாது, ஸ்ரீஜா தான் இந்த மாதிரிக்கு அனுப்பி விட்டுருக்கிறா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ராகவ் அப்படியே துடி துடிச்சு போயிருந்தாங்க. அந்த ஸ்ரீஜாவை நான் சும்மா இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினியை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இசை வந்து அவங்க விஷால் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த ஸ்ரீஜா தான் அப்படின்னு சொல்லும் போது விஷால் கொஞ்சம் கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. நீ வந்து ஸ்ரீஜா மேல வேணும்னே நீ பழி சுமத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் நான் சொல்றதை கேளுங்க விஷால், இதனால தான் அதாவது ராகவ் மொபைல்ல இருந்து இசைக்கு அவ இசைக்கெல்லாம் வர்ஷினிக்கு வந்து இந்த மாதிரிக்கு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்கிறா, இது எல்லாமே ஸ்ரீஜா தான், அதனால தான் வர்ஷினிக்கு இந்த மாதிரிக்கு ஆபத்துல மாட்டிக்கிட்டா அப்படிங்கவும் ஆனாலும் விஷால் நம்ப மறக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இங்க ராகவை தான் காட்டுறாங்க. ராகவ் நேரா அங்க ரூமுக்கு போகவும் ஸ்ரீஜா ரூம்ல இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே ராகவ் பலார் பலார்னு ஸ்ரீஜா போட்டு அரையிறாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து எதுக்காக என்ன அடிக்கிறீங்க அப்படிங்கவும் வர்ஷினியோட நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கோவத்தோட கேட்கும் போது இங்க பாரு உண்மையை சொல்லு, என்னுடைய போனில இருந்து நீ தானே வந்து வர்ஷினிக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு அந்த நேரத்துல அவளை அங்க வரவழைச்சிருக்கிற, வரவழைச்சி அவளுடைய கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் திட்டம் போட்டு நீ பண்ணியிருக்கிற, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஸ்ரீஜா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க, நீங்களா கற்பனையா ஒரு கதையை அளந்து விட்டுட்டு இருக்காதீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் வேணா வந்து சொல்லுவேன், நீங்க உங்க மொபைலை காட்டுங்க அப்படிங்கும் போது என் மொபைல தான் அந்த மெசேஜ் இல்லையே, அதை தான் நீ வந்து அதாவது வர்ஷினிக்கு நீ அனுப்பி விட்டுட்டு நீ டெலிட் பண்ணியிருக்கிறீ அப்படிங்கவும் இங்க பாருங்க ராகவ், வர்ஷினியை காணாம போயிட்டானா அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு என் மேல வீணான பழி சுமத்தாதீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதுக்காக இந்த மாதிரி நீங்க வீண் பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க, நான் தான் பண்ணுனேன்னு சொல்லிக்கிட்டு ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லவும், ஆதாரம் இல்லாதனால தப்பிச்சிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, ரொம்ப நாளைக்கு நீ தப்பிக்க முடியாது, கூடிய சீக்கிரத்துல உன்னை நான் கையும் களவுமா நான் பிடிக்கிறேன் பார் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு போகவும், அடுத்ததா பார்த்தோம்னா விஷாலை தான் காட்டுறாங்க. விஷால் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு நான் ஒரு ரூம்ல இருந்தோம்ல, அந்த ரூமுக்கு எதிர்க்க வந்து ஒரு பொண்ணு இருந்தாங்களா, அந்த ரூமை வந்து யார் புக் பண்ணா யார் பேரில் அது வந்து புக்காக இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கப்போ உடனே வந்து அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, வர்ஷினிங்க பேரில் தான் புக்காக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது யார் புக் பண்ணா அப்படிங்கும்போது உடனே வந்து ஒரு ஜென்ஸு தான் புக் பண்ணாங்க, ஆனால் அது யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆக மொத்தத்தில் வர்ஷினிங்கிற பேரில் ஏற்கனவே திட்டம் போட்டு தான் இதை பண்ணியிருக்கிறாங்க, அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் உடனே அவங்க பைக் எடுத்து வந்துட்டு இருக்கவும், அப்போ வந்து வர்ஷினியோட ரூமில் ரெண்டு பேரும் இருந்தாங்களா, அவங்க விஷால் வந்து தண்ணி வாங்க போகும்போது தண்ணி கொடுத்தாங்களா, அந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு கடையில் நின்றுட்டு இருக்கவும் அவங்கள பார்த்ததுமே விஷால் வந்து பைக்கை நிறுத்திருந்தாங்க. இவனுக்கு ரெண்டு பேரும் தானே நெத்திக்கு அந்த ரூம்ல இருந்தாங்க, நம்ம தண்ணி கூட கேட்கும்போது இவன் தானே நம்மகிட்ட தந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஷால் வந்து பக்கத்துல வரவும் விஷாலை பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பி ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ விஷால் உடனே வந்து ஒருத்தரை வந்து தப்பிச்சிருந்தாரு, ஒருத்தர் வந்து அவங்க பிடிச்ச அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையை சொல்லுடா, வர்ஷினியை வந்து எதுக்காக நீ அங்கே வந்து அந்த ரூம்ல அடைச்சி வச்சிங்க, யாரு உங்களை இந்த மாதிரிக்கு பண்ண சொன்னாங்கன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கவும், ஐயோ என்ன அடிக்காதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறது அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்ல வரக்கூடிய நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா விஷால் தலையில யாரோ அடிக்கிற மாதிரி இருக்குது. அது யாருன்னு பார்த்தோம்னா ஸ்ரீஜா தான் வந்து ஒரு கட்டையை வச்சு அங்கே அடிச்சிருந்தாங்க. அப்போ விஷால் வந்து ஸ்ரீஜாவோட முகத்தை பார்க்கல, அவங்க அப்படியே வந்து தூங்குன மாதிரிக்கு ஆகவும், ஏன்னா பின்னாடி தலையில வந்து அடிச்சனால விஷால் வந்து ஸ்ரீஜா தான் இதுக்கு காரணங்கிறது தெரியாமையே அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து என்னடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவனை தூக்கிட்டு வாங்க நம்ம இடத்துக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே விஷாலையே வந்து ஒரு இடத்துக்கு அவங்க வந்து கொண்டு அடைச்சு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஷால் வந்து தூங்குன மாதிரிக்கு இருக்கவும் அப்போ வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா இந்த மாதிரிக்கு விஷால் வந்து நம்மளை அதாவது கண்டுபிடிக்க பார்த்தா நான் இப்படி அடிச்சுட்டேன், அடிச்சு நம்ம குடோன்ல வந்து அடைச்சு வச்சிருக்காம்பா அப்படிங்கவும் நல்ல காரியம் பண்ணுனப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்னப்பா பண்றதுக்கு, இவன் கதையை முடிச்சிருவான்னு சொல்லி கேட்கவும், இல்ல இல்ல நீ அவசரப்படாத, கொஞ்சம் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது அவன் இன்னும் கண்முழிக்கல, தூங்குன மாதிரி தான் இருக்கிறான் அப்படிங்கவும் இது நம்ம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுக்கு எக்காரணத்தை கொண்டு தெரிஞ்சிடவே கூடாது அப்படிங்கும்போது சரிதாம்பா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து இசையை தான் காட்டுறாங்க. அப்ப இசை வந்து என்னது விஷால் இவ்வளவு நேரம் ஆனதுக்கு அப்புறமா ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராகு வரவும் என்னாச்சு இசை அப்படிங்கும்போது இல்ல விஷால் இன்னும் காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிட்டு இருப்பானா இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்லும் போது இல்லையே இவ்வளவு நேரம் ஆச்சு இது காணலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இசை வந்து நினைக்கிறாங்க ஒருவேளை நேத்திக்கு மாதிரி ட்ரிங்க்ஸ் ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நம்ம எதுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசை வந்து அவங்க விஷாலுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. நம்ம ஃபோனை கண்டா அவர் எடுக்க கூட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ராகவ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ராகவ் நான் என் ஃபோனை கண்டா கூட விஷால் வந்து எடுக்க மாட்டார், அதனால உங்கள் ஃபோன்ல இருந்து பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே ராகவ் வந்து விஷாலுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ ராகவுக்கும் இசைக்கும் சந்தேகம் வருது. அப்போ ராகவ் சொல்கிறாங்க, என் ஃபோன் அவன் எடுக்காமல் இருக்க மாட்டான், என்னாச்சு தெரியல அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ பயமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படிங்கவும் அடுத்த நாள் காலையில் ஆயிருது. ஆனாலும் விசாலை காணவே இல்லை. அப்போ இசை வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, ராகவ் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அத்தைக்கு வேற இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்சால் அவங்க தாங்கிக்க மாட்டாங்க, ஏற்கனவே வர்ஷினி காணாமல் போய் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறா, விசாலையும் காணலை, எனக்கு என்னமோ பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சரி வா நம்ம அவங்க ஃப்ரெண்டெல்லாம் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து விசாலுக்கோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவ யாருக்குமே வந்து விசாலை பற்றி தெரியல, நாங்கள் வந்து நேற்றுலேருந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இசைக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. ஐயோ விசாலுக்கு ஏதோ ஆபத்தாக இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் இசையும் வந்து எப்படி விசாலை காப்பாற்ற போறாங்க, அவங்க வந்து ஸ்ரீஜாவோட கஸ்டடியில தான் விசாலை அடைச்சு வச்சிருக்கிற விஷயம் வந்து இசையும் ராகவும் கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.